நம் தலையெழுத்தை மாற்றும் சக்தி வாய்ந்த மந்திரம் பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. எல்லாருக்குமே என் தலையெழுத்து ஏன் தெரியலையே அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த மந்திரத்தை நான் சொல்கிறபடி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய தலையெழுத்து நீங்கள் விரும்பின மாதிரி நல்ல முறையில் மாறுங்க. இந்த உலகத்தில் வாழ்ந்து ஜீவ சமாதி அடைந்து இன்னைக்கு அளவுமே உயிரோட சூட்சம ரூபத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்கள நாம் சித்தர்கள்னு சொல்கிறோம். சித்தர்கள் பல பேர் இருந்தாலும் பதினெட்டு சித்தர்கள் ரொம்ப பிரசித்தி பெற்ற சித்தர்களாக திகழ்கிறாங்க. அப்படிப்பட்ட சித்தர்கள் அருளிய ஒரு மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம் இந்த பதிவில். யார் ஒருவர் எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்க வேண்டும்னு தான் ஆசைப்படுவாங்க. அப்படி காரியத்தில் வெற்றி பெறதுக்கும் இது நாள் வரை வாழ்க்கையில் எந்தவித நன்மையையும் பெற முடியவில்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும், நம் தலையெழுத்தை இப்படித்தான் அப்படின்னு நினைத்துட்டு இருக்கிறவங்களும் இந்த மந்திரத்தை சொல்லும்போது அவங்களோட காரிய வெற்றி உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் தலையெழுத்தை மாற்றுறதுக்குரிய வாய்ப்புகளும் உண்டாகுங்க. இந்த மந்திரத்தை எப்போ சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரம்ம முகூர்த்த நேரமான காலை நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளே சொல்லணும். அப்படி அந்த நேரத்தில் சொல்ல முடியல அப்படின்னா அடுத்து எந்த நேரத்தில் சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் எட்டு மணியிலிருந்து பத்து மணிக்குள்ளே, இல்லைன்னா வந்து மாலை நேரத்தில் விளக்கேற்றி வச்சு இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரத்தை எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மந்திரத்தை எத்தனை நாள் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கனாலும் இந்த மந்திரத்தை தொடர்ச்சியாக நாற்பத்தெட்டு நாட்களுக்கு கணக்கு வச்சு தினமும் நூற்றி எட்டு முறை உச்சரிக்கணும். வீட்டு பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அந்த தீபத்தை பார்த்தவாறு இந்த மந்திரத்தை சொல்லணும். இது ஒரு பிசாசர மந்திரம் அப்படிங்கிறதுனால இதனால் நமக்கு பல நன்மைகள் உண்டாகுங்க. முழு மனதோட சொல்லும் அதற்குரிய ஆற்றலையும் நம்மால் உணர முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. நேர்மறை ஆற்றலை தன்னுள்ளே உணர்ந்தவங்க தங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளை விரைவிலே விலக்கி விடுவாங்க. அவங்க மேற்கொள்ளக்கூடிய காரியத்தில் வெற்றியும் அடைவாங்க. இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் மந்திர வழிபாட்டை மேற்கொள்ளும் போது அசைவம் சாப்பிட்றத முற்றிலுமாக தவிர்த்திடணுங்க. அந்த நாற்பத்தெட்டு நாட்களும் விரதம் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு நிகழ்ச்சிங்க. எந்த சித்தரை உங்களுக்கு பிடிக்குமோ அந்த சித்தரை நீங்கள் மனதார நினச்சிக்கோங்க. இந்த மந்திரத்தையும் சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு சித்தர்கள் அப்படின்னு இருக்காங்க.
உங்களுடைய நட்சத்திரத்திற்கு எந்த சித்தர் உகந்த சித்தர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த சித்தரை நினச்சி இந்த மந்திரத்தை சொல்லலாம். இந்த மந்திரத்தை முதல் நாள் எந்த நேரத்தில் நம்ம சொல்கிறோமோ அதே நேரத்தில் தான் அடுத்து நம்ம நாற்பத்தி எட்டு நாட்களும் சொல்ல வேணுங்க. அது என்ன அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்க. ஓ சிங் ரங் அங் சிங். ஓ சிங் ரங் அங் சிங். ஓ சிங் ரங் அங் சிங். ரொம்ப எளிமையான இந்த மந்திரத்தை முழு மனதோட சித்தர்களை நினச்சிட்டு சொல்கிறவங்களுக்கு நேர்மறை ஆற்றல் அதிகரித்து காரிய வெற்றி அப்படிங்கிறது உண்டாகும். நல்ல முன்னேற்றகரமான வாழ்க்கையும் அமையுங்க. இந்த வீடியோக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க. நன்றி.